சஜித்துக்கு ஆதரவு என்று வெளிப்படையாக சிறுபான்மையினரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் அறிவித்தாலும் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு மறைமுக ஆதரவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் தொடர்பாக வெளியான காணொலியாக இருக்கட்டும், அதனை தாண்டி சுமந்திரன் தொடர்பாக வெளியாகின்ற கருத்துக்களாக இருக்கட்டும், அதைவிட கோவிந்தன் கருணாகரம் அவர்கள் வெளியிட்ட தகவலாக இருக்கட்டும், அனைத்தையும் ஒன்றிணைந்து பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவிற்கான ஆதரவு நிலையிலே ஒவ்வொரு தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் தமிழ் தேசியம் என்கின்ற ஒன்று இருந்ததற்கான அடையாளமே இல்லாமல் போய்விடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று வரை ஜனாதிபதியாக மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. அதனை தாண்டி கடந்த காலத்தில் கோட்டபய ராஜபக்ச அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதன் பின்னர் நாடாளுமன்றம் ஊடாக ஜனாதிபதியாக தெரிவானார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அவருக்கு ஒரு ஆசை இருக்கும் என்று சொன்னால் அது மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நான் ஜனாதிபதி ஆக வேண்டும் என்பதுதான் அவரது ஆசையாக இருக்கும். அதுவே அவரது கடைசி ஆசையாக கூட இருக்கும். இப்படியாக இருக்கின்ற இந்த சூழலில் தான் எப்படியாவது நான் மக்களின் வாக்குகளால் ஜனாதிபதி ஆகிவிட வேண்டும் எண்ணத்தில் ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கின்றார். அதற்கான கடைசி சந்தர்ப்பமாக இது இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை எப்படியாவது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்காக எந்த அளவிற்கும் இறங்கி போகலாம் என்கின்ற அளவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் செயற்பட்டு வருவது பார்க்கின்ற போது தெளிவாக தெரிகின்றது. பல வருட அரசியல் அனுபவம் கொண்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அமைச்சராக இருந்திருக்கின்றார், எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கின்றார், பிரதமராக இருந்திருக்கின்றார், தற்பொழுது ஜனாதிபதியாக கூட இருந்திருக்கின்றார். ஆனால் மக்கள் வாக்களித்து அவர் ஜனாதிபதியாக இல்லை. இப்படியாப்பட்ட சூழலில் இவர் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலே தமிழர்களுக்கு எதிராக பல விடயங்கள் நடந்தது. சட்டம் இல்லாமல் தமிழ் தேசியத்தை தமிழை அழித்ததன் பெரும் பங்கு ரணில் விக்ரமசிங்கவிற்கு இருக்கின்றது. அதாவது மஹிந்த ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச குடும்பம் புலிகளை அழித்தார்கள் என்று சொன்னாலும் ஆரம்பத்தில் புலிகள் அழிவுக்கு பிரதான காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான். அவர் பிரதமராக இருந்த காலப்பகுதியிலே புலிகளின் கட்டமைப்பை உள்ளுக்குள்ளாலே உடைத்தவர் என்று பலராலும் குற்றம் சாட்டப்படுகின்றது. கருணா புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறுவதற்கும் அதனை தாண்டி பலர் வெளியேறுவதற்கும் காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க என்கின்ற குற்றச்சாட்டை தமிழர்கள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றார்கள். அதன் பின்னர் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் அவர் பிரதமராக இருந்த காலப்பகுதியில் இந்த கூட்டமைப்பை உடைப்பதற்கான வேலையை பார்த்தார். அதிலே வெற்றியும் கண்டார். சுமந்திரனை அழைத்து அருகில் வைத்துக் கொண்டு கூட்டமைப்பை உடைத்து முடித்தார் என்கின்ற குற்றச்சாட்டும் ரணில் விக்ரமசிங்க மீது இருக்கின்றது. நல்லாட்சி அரசாங்கம் எப்போது அமைந்ததோ அன்றுதான் கூட்டமைப்பின் அழிவு ஆரம்பமானது, அன்றுதான் உக்கிரமடைந்திருந்தது. அந்த அழிவுக்கான நடவடிக்கைகள் என்று சொன்னால் உண்மையிலே அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இப்படியான சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை முற்றுமுழுதாக உடைத்து விட்டார். கடைசியாக தமிழரசு கட்சி மிஞ்சி இருந்தது. அந்த தமிழரசு கட்சியும் தற்பொழுது வழக்குகளுக்குள்ளும் பிரச்சனைகளுக்குள்ளும் சிக்குண்டது. நிச்சயமாக இதனை ஒரு தனி நாடாளுமன்ற உறுப்பினராக செய்திருக்க முடியாது. இதன் பின்னணியில் ரணில் அவர்களின் செயற்பாடு இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தும் இங்கு நிலவுகின்றது.
ஆகையால் இன்று தமிழரசு கட்சியும் உடன் இருக்கின்றது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்றும், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு என்றும், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு என்றும் பல்வேறுபட்ட நிலைப்பாட்டில் தனித்தனியாக இருக்கின்றார்கள். ஆனால் தமிழரசு கட்சி ரீதியாக அறிவிக்கின்ற போது சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ளாலே ரணில் விக்ரமசிங்கவிற்காக அவர்களது ஆட்களையே வேலைக்கு விட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக நோக்கக்கூடிய ஒரு கருத்தாக, ஒரு பார்வையாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் புலிகள் அமைப்பை ஆரம்பத்தில் உடைத்தார், அதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்தார், தற்பொழுது தமிழரசு கட்சியையும் உடைத்து விட்டார். இது இவை அனைத்திற்குமே மறைமுகமாக பின்னணி காரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது பகிரங்கமான தமிழ் மக்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அதில் உண்மையும் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் தான் பலருக்கு தோன்றுகின்றது அவரது நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது. இன்று பார்த்தீர்கள் சொன்னால் கட்சி ரீதியாக சஜித்துக்கு ஆதரவு என்று தமிழரசு கட்சி அறிவித்திருக்கின்றது. அதே போல கட்சி ரீதியாக தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று டெலோ அறிவித்திருக்கின்றது. அதே போன்று இபிஆர் உள்ளிட்ட ஏனைய கட்சிகளும் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் தங்களுடைய ஆட்களை ரணிலுக்கு வேலை செய்ய வைத்திருக்கிறார்கள். ஆகையால் கட்சி ரீதியாக வெளிப்படையாக வேறொருவருக்கு ஆதரவு என்று அறிவித்தாலும் உள்ளுக்குள்ளாலே ரணில் விக்ரமசிங்கவிற்கு தான் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. தற்போது கூட ஒரு காணொலி ஒரு சமூக வலைதளத்தில் அனைவராலும் பகிரப்பட்டு வருகின்றது. கோவிந்தன் கருணாகரம் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பிலே தெரிவிக்கின்றார், தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும், அதே போல ரணில் விக்ரமசிங்க அவர்களும் நீண்ட அரசியல் பயணம் கொண்டவர், பொருளாதாரத்தை மீட்டெடுத்தவர் என்கின்ற அடிப்படையில் மறைமுகமாக இரண்டாவது வாக்கை ரணில் விக்ரமசிங்கவிற்கு போடலாம் என்கின்ற வகையிலே அவரது பேச்சு அமைந்திருப்பதாக அவரது காணொலியை பதிவிட்டு தற்பொழுது சமூக வலைதளத்தில் பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். அதே போலதான் அனைவருமே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் நான் ரணில் விக்ரமசிங்கவுடன் செயற்பட போகின்றேன், அமைச்சராக போகின்றேன், அல்லது நான் ஜனாதிபதியுடன் இருப்பேன் என்று கூறிய ஒரு காணொலி காட்சியும் வெளியாக இருந்தது. அவர் ஒரு இடத்திலே கதைத்தார், அந்த காணொலி காட்சி ரகசியமாக வெளியானது. ஆக மொத்தத்தில் அவரும் அவருடைய ஆட்களை வைத்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு வேலை செய்கின்ற ஒரு செயற்பாடு தான் நடக்கின்றது என்பதை அந்த காணொலி ஊடாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இப்படி நகர்ந்து கொண்டிருக்கின்றது இந்த அரசியல். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியானால் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பலரும் அமைச்சராகி விடுவார்கள். நாளை தமிழ் தேசியம் என்கின்ற ஒன்று இல்லை. இறுதியில் இங்கிருந்து கொழும்பின் பல பகுதிகளிலும் தமிழர்கள் குடியேறினார்கள். பிற்காலத்தில் அவர்கள் சிங்களவர்களாக மாறிய சூழல் ஒன்று நிலவியது. தற்பொழுது அவர்கள் சிங்களமும் கதைக்கின்றார்கள், தமிழும் கதைக்கின்றார்கள். ஆனால் சிங்களவர்களுடன் இணைந்து சிங்கள மக்கள் போல அவர்களும் மாறிவிட்டார்கள். அவர்கள் என்ன சொல்ல போனால் அவர்கள் சிங்கள இனவாதத்தை கொண்டு செயற்படுகின்ற அளவிற்கு ஆரம்ப காலத்தில் இங்கிருந்து கொழும்புக்கு சென்ற தமிழர்கள் மாறிவிட்டார்கள். அதே போல வடக்கு கிழக்கு தமிழ் மக்களும் காலப்போக்கில் மாறுகின்ற ஒரு சூழல் தான் வரும். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்கின்ற அடிப்படையில் பௌத்தத்தையும் பௌத்த மதத்தையும் சிங்கள மொழியையும் sri lanka என்றும் இந்த தமிழர்கள் செயற்படக்கூடிய காலம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அவரது ஆட்சி காலம், அவரது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே நடந்துவிடும் என்பதுதான் சின்னம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சத்யகாந்தன்.